World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திருச்சபையை அலங்கரிக்க வந்திருக்கின்ற எனது ஆசான்களுள் ஒருவரான நவமணி சண்மேல் சார் அவர்களை வணங்கி, நண்பர்களே, எனக்கு இன்றைய நிகழ்வுல வாழ்நாள் சாதனையாளர் விருது தருவதாக முடிவெடுத்து அதற்குரிய பட்டயத்தை வழங்க இருக்கிறார்கள். அந்த வகையில் நான் எப்படி அப்படி என்ன இந்த ஜோதிடத்திற்காக வாழ்நாள் சாதனை செஞ்சிருக்கேன்றதை கொஞ்சம் திரும்பி பார்ப்பதா என்னுடைய பேச்சை அமைத்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ 62 வயதாகுது. ஏறக்குறைய ஒரு 10 வயதிலிருந்தே இந்த ஜோதிடத்து மேலே எனக்கு ஒரு தாழாத மோகம். என்னுடைய தந்தையார் திரு ராஜகோபால் செட்டியார் அவர்கள் ஒரு பொழுதுபோக்காக ஜோதிடத்தை படித்தார். அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு அங்கனக்குள்ள இலவசமாக பலன் சொல்லிக்கிட்டு இருப்பார். அவர் சொல்கிறத பார்த்து அவரை ஆள்கள் வர்றதை வச்சு நம்மளும் இதை கற்றுக்கிறணும்ன்ற மாதிரி ஒரு ஆர்வம். நான் 6வது படிக்கிறப்ப இருந்தே ஒரு சின்ன ஒரு குடிசை போட்டுக்கிறணும், ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழணும், வர்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஆலோசனை சொல்லணுன்ற மாதிரி ஒரு ஆர்வம். ஆனால் அந்த சிந்தனை ஒரு பக்கம் ஓடிக்கு இருந்தாலும் அதுக்கடுத்து கல்லூரி வாழ்க்கைக்கு போகிறோம். பிஏ முடித்து எம்ஏ முடித்து பிஹெச்டி ஜோதிடத்தில் முனைவர் பட்டம் வாங்குகிற அளவுக்கு அது போய்கிட்டே இருக்கிறப்பவே எனக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரங்களில் ஒன்றா இந்த பிஹெச்டி முனைவர் பட்டத்தை நான் எடுத்துக்கிறேன்.
அது ஒரு பக்கம் இருந்தால் கூட நான் என்ன இந்த ஜோதிடத்துக்காக ஏதாவது சாதனை செஞ்சிருக்கோம்னு பார்க்குறப்ப எனக்கு முன்னாடி பேலன்ஸ் தியரி சோமசுந்தரம் உட்காந்துருக்காரு, சந்தோஷம். நம்ம பிளட் சிவகுமார் உட்காந்துருக்காரு, ரொம்ப சந்தோஷம். ரத்த தான வள்ளல்னு சொல்லலாம், யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதுக்காக சந்தோஷம். அதற்கு மேலே நம்ம தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலய நிறுவனர் திரு மணிகண்டராஜ் ஏறக்குறைய 35 வருடமா இந்த ஜோதிடத்தில் இருக்கிறோம். 25 வருடமா இந்த வெளி உலகத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த 25 வருடங்கள்ல இப்படி ஒரு விழாவை செய்யணும் செய்யணும் பார்க்கிற முடியலை. அந்த வகையில் இவர் இல்லை, ராஜசேகரன் இருக்கிறாரு, இங்கேயே பள்ளிப்பாளையத்தில் நிறையா இருக்கிறாங்க. அவங்க நடத்துகிற விழாவுக்கு பூரா கூப்பிடுறாங்க, நானும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போ பூரா நினைக்கிறேன், நம்ம ஒரு இப்படி ஒரு விழா நடத்தணும், நம்ம ஒரு விழா நடத்தணும்னா அதுக்கான வாய்ப்பு சூழல் எதுவும் அமைய மாட்டேது. அந்த வகையில் நம்மளுடைய மணிகண்டராஜ் மட்டுமல்ல, மற்ற அனைத்து ஜோதிட மாநாடுகள் நடத்தக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மட்டுமல்ல, அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, அதற்காக நிதியளிக்கக்கூடிய நிதியாளர்களும் நன்கொடையாளர்களையும் வணங்கி வாழ்த்தி அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறி வாழ்ந்து ஒளி பெற இந்த இறையருளை வேண்டிக் கொள்கிறேன். 10 நிமிஷம் பேசவா? Right right. இப்போ நான் பேசுறது ஏதோ ஒரு தற்புகழ்ச்சி மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அந்த மாதிரி தயவு செஞ்சு நினச்சிக்கிற வேண்டாம். நான் என்ன இந்த ஜோதிடத்துக்காக என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் செஞ்சிருக்கேன்னு நான் நினைக்கிறத விட, இறைவன் வந்து என்னை அவருக்கு ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கிறாரு. அந்த வகையில் நான் கொடுத்து வச்சவேன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அதற்கு தேவையான சூழல் பூரா அதான் அமையும். குறிப்பாக வந்து மதுரைக்கு போகிறப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் போனால் வந்து பழைய புத்தக கடைகள் இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு புத்தகம் கிடைச்சா நல்லா இருக்குமே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அந்த பழைய புத்தகத்து கடையில் மேலாக இருக்கும் அந்த புத்தகம், ஏதோ எனக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, வாயா வந்து எடுத்துட்டு போய் படியான்ற மாதிரியான அமைப்புகள்லாம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. படிக்க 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 பல விஷயங்கள் எனக்குள்ளேயே கிடைச்சிச்சு. அதில் எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஏற்படுத்த முதல் இது, இந்த கிழமைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு எளிய வழி இருக்கா?
இன்னைக்கு சனிக்கிழமை தானே? சனிக்கிழமை தானே? இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் திங்கக்கிழமைன்னு வச்சிருக்காங்க இல்லையா? ஏன் இந்த வரிசை முறையில் வச்சிருக்கிறாங்க? ஒரு திங்கக்கிழமைக்கு அடுத்து புதன்கிழமை, புதன்கிழமை அடுத்து வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி இருக்கலாம்ல. ஏன் இந்த ஆர்டரில் தான் வச்சிருக்கிறாங்க என்ற ஒரு சிந்தனை. அந்த சிந்தனைக்கு முன்னாடி என்னென்னமோ ஃபார்முலாவெலாம் சொல்கிறாங்க. இதை வந்து எளிமைப்படுத்தி சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்குறப்ப தான் ஒரு ஃபார்முலா கிடச்சிச்சு. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கப்பவே வந்து இதை அந்த ஃபார்முலாவை அடிப்படையாக வச்சு திதி கண்டுபிடிச்சிடலாம், நட்சத்திரம் கண்டுபிடிச்சிடலாம், ராசி கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு டேபிளும் கண்டுபிடிச்சேன். அந்த விஷயம் வந்து தினமலர் பத்திரிக்கையில் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடியே வந்துச்சு. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே பஞ்சாங்க கணிதத்தையும் தெரிஞ்சுக்கிறணும். இந்த பஞ்சாங்கத்தில் வந்து திதி இந்த எத்தனை நாளைக்கு வினாடிக்க முடியுது எல்லாம் போடுறோம் இல்லையா, இது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறணுன்ற ஒரு ஆர்வம் அதுதான் எனக்கு முதல் ஏற்பட்டது. அதுக்காக பல புத்தகங்கள்லாம் படிக்கிறப்ப தான் சின்னாலப்பட்டி தங்கவேல் சார்ட்ட இருந்து ராஜ ஜோதிட கணிதம் என்ற புத்தகத்தை வாங்கிட்டு வர்றேன். அதை படிக்கிறேன் படிக்கிறேன், ஒரு இடத்துல அப்படியே லாக் ஆகிடுச்சு. அதுக்கு விளக்கம் தெரியலை. ஏறக்குறைய ஒரு வருடம் என்கிட்ட அப்படியே சும்மாவே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் ஒரு மின்னல் அடித்த மாதிரி நான் எதிர்பார்த்துக்கு இருந்த அந்த கேள்விக்கு விட கிடைச்சிச்சு. அவர் நம்ம சின்னாளப்பட்டி சண்முவேல் சார் மட்டும், சாரி தங்கவேல் சார் மட்டுமல்ல, நம்ம திண்டுக்கல் வாஸ்து சாம்ராட் நவமணி சண்முவேல் சாருக்கு அவர் எனக்கு செஞ்சிருக்கிற உதவி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. புத்தகம் மட்டுமல்ல, கலந்துரையாடல் மட்டுமில்லை, என்னை அவரோட மகனாக நினச்சிருந்துருக்கலாம், அவரோட தம்பியாக நினச்சிருக்கலாம். கோயம்புத்தூர் நகரில் இரவு 11 மணிக்கு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் ஹோட்டலாக சுற்றின என்னை கூட்டு போயிருக்கிறார். அந்த அளவுக்கு எனக்கு கிடைத்த மிகப்பெரிய நண்பர்கள். இப்போ தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிந்த மதுரை மீனாட்சி சுந்தரம் வந்துட்டார், நமக்கு மதுரை குமரன் வந்திருக்கிறாரு. அவர் நம்ம பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. பவளக்கண்ணன், பவளக்கண்ணன். இன்னொருத்தர் ஒருத்தர் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு. சரி, அவரை சொல்லிட்டேன். இன்னொருத்தர் மீனாட்சி சுந்தரம் சொல்லிட்டேன். இன்னொருத்தர் இல்லை, 4 பேர். ஒரு கிரீன் சட்டை போட்டிருக்கிறவர். சரி சரி. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இடத்துல வந்து தான் நம்மளுடைய நண்பர்களை பூரா சந்திச்சுக்கிற முடியும். இது ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்காக தான் வர்ற, வேற ஒன்றும் கிடையாது.
ரைட். அப்படி இருக்கிறப்ப அந்த பஞ்சாங்க கணிதத்தவே கணிக்கணும்னு சொல்லி புத்தகம், அதாவது மேன்ஸ்கிரிப்ட்லாம் தயாராகிடுச்சு. அடுத்து புத்தகம் தான் போடணும். புத்தகம் போடுறதுக்கு பணம் வேணும். அப்போ தான் இறைவனா ஒரு யோசனையை சொல்கிறாரு, இதை நம்ம வகுப்பாக நடத்தினா என்ன, வகுப்பாக நடத்தினா என்னன்னு சொல்லி ஏறக்குறைய 25 வருடங்களுக்கு முன்னாடி இந்த சிந்தனை வருது. அதை வகுப்பாக போடுறோம். ஒரு ஆளுக்கு 500 ரூபாய், 3 நாள் வகுப்பு, சாப்பாடு, தங்குறதுக்கு வசதி எல்லாம் கொடுத்து பழனியில் செஞ்சோம். நம்ம மதுரை மீனாட்சி சுந்தரம் மட்டுமே ஏறக்குறைய 10-15 பேர்த்த கூப்பிட்டு வந்திருந்தார். அந்த வகுப்பில் கிடைச்ச பைசாவை வச்சு தான் என்னுடைய முதல் 2 புத்தகம் போடுறேன். வாக்கிய பஞ்சாங்க கணிதமும் திருக்கணித பஞ்சாங்க கணிதமும் போடுறோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம புத்தகத்தில் பூரா பார்த்துருப்போம், செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை 8ஆம் பார்வை, குருவுக்கு வந்து 5ஆம் பார்வை 9ஆம் பார்வை, மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், இந்த மாதிரி இதுதான் போட்டிருப்போம். அதைத்தான் நம்ம படிச்சுக்கிருப்போம். ஏன் மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன் வைக்கணும்ன்றதில் ஆரம்பிச்சு கிரகங்களுக்கு ஏன் செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை 8ஆம் பார்வைக்கெல்லாம் கொடுக்கணும் சிந்தனை வந்து அதுக்கான வானியல் ரீதியான விளக்கம்லாம் கிடைச்சிச்சு. அதுக்கு எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது வேதாத்திரி மகரிஷியோட வாழ்க வளமுடன் இயக்கத்தில் வந்து அந்த தியானம் சொல்லித் தருவாங்க. அந்த தியானம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அதில் இருக்கிறப்ப அதிகபட்சம் 2 நிமிஷம் 3 நிமிடம்ன்ற மாதிரி டெய்லி இருக்கிறப்ப பற்பல சிந்தைகள் நம்மளாம் கிடைக்கிறதுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சு. அது மூலியமாக கிடைச்ச விஷயங்களை பூரா தான் புத்தகமாக போடணும்னு சொல்லி என்னுடைய முதல் புத்தகம் கிரக தத்துவம் என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. அந்த புத்தகத்தை அப்போ நான் வந்த ஜோதிட பூமி புத்தகத்தில் நம்ம அதிர்ஷ்டம் சுப்பிரமணிய ஐயா ஆசிரியராக இருந்தார். அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை ஜோதிட பூமியில் ஒவ்வொரு மாதம் போடணுன்றதுக்காக நான், மீனாட்சி சுந்தரம், நம்ம மதுரை முத்துக்குமார் போன்ற பல நண்பர்கள் போய் அவர்கிட்ட பேசணும்னு, அதே மாதிரி மதுரை பொன்னையா சுவாமிகள் இந்த மாதிரிலாம் போய் பார்த்து அதுக்கு அடுத்த வாரத்திலிருந்தே அது வந்து தொடர்ச்சியாக வர ஆரம்பிச்சு அது எனக்கு நல்ல ஒரு பெயரையும் கொடுத்தது, புகழையும் கொடுத்தது. அப்போ நான் செஞ்ச ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய புத்தகங்கள் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் வெளி மார்க்கெட்டில் கிடைக்காது. நான் மட்டுமே நேரடி வர்த்தகம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். புத்தகம் வேணுன்றவங்க என்னோட ஒரு 15 காசு அட்டையில் எழுதி போட்டால் புத்தகத்தை அனுப்பிச்சி வச்சிருவேன். அதை படித்து பார்த்துட்டு அவங்க பணம் அனுப்பலாம். அந்த மாதிரி என்னுடைய ஒரு தில்லு, என் புத்தகத்து மேலே இருந்த ஒரு நம்பிக்கையில் அந்த மாதிரி தான் செஞ்சு வெற்றி கிடச்சிச்சு.
அதற்கு அடுத்தபடியாக இந்த 6, 8, 12 மறைவு ஸ்தானம், 6, 8, 12 மறைவு ஸ்தானம்னே படிச்சிருக்கோம். அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு காரணம் என்னன்றதெல்லாம் யோசனை பண்ணி கிடைச்ச விஷயத்தெல்லாம் என்னுடைய ஸ்ரீ ராஜ ஜோதிடம் என்ற புத்தகத்தில் கொடுத்துருக்கிறேன். அதேமாரி சரராசிக்கு 11ஆம் வீடு பாதகம், திரராசிக்கு 9ஆம் வீடு பாதகம், உபய ராசிக்கு 7ஆம் வீடு பாதகம்லாம் படிச்சிருக்கிறோம், புத்தகத்தில் படிச்சிருக்கோம், நம்முடைய ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கான காரண காரியம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இறையருளால் எனக்கு கிடைச்சதை விஞ்ஞானபூர்வமாக வானியல் ரீதியாக அதுக்கான விளக்கம்லாம் கொடுத்துருப்பேன். அதற்கு அடுத்தபடியாக வாஸ்து. வாஸ்துல வந்து எல்லாத்துக்கும் தெரியும், வடகிழக்கு மூலையை வந்து ஈசானியம்னு சொல்கிறோம், தென்கிழக்கு மூலையை வந்து அக்னின்னு சொல்கிறோம். ஏன் வடகிழக்கு மூலையை வந்து அக்னின்னு சொல்லினா என்ன, தென்கிழக்கு மூலையை வந்து ஈசானியம்னு சொன்னால் என்ன? யோசனை பண்ணி அதுக்கு வானியல் ரீதியாக இருக்கக்கூடிய விளக்கம்லாம் புத்தகத்தை கொடுத்தேன். இப்பெல்லாம் ஜோதிடத்தை போய்கிட்டு இருக்கிறப்ப தான் அடுத்த சிந்தனையாக எனக்கு வந்தது, ஒரு சில நிமிட வித்தியாசத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைங்க. இப்போ தான் நீங்கள் மெயினாக கவனிக்க வேண்டிய ஒரு இடம். இது வரைக்கும் நான் சொன்னது பூரா ஒரு தற்புகழ்ச்சியாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ சொல்ல போகிறதான் உங்களுடைய சிந்தனைக்கான விஷயம். இன்றைக்கி நம்ம வந்து ஜோதிடம் நம்ம எவ்வளவோ படிச்சிருக்கோம், எவ்வளவோ பேர் சீல்டுலாம் வாங்க போகிறீங்க, நல்லபடியாக வாங்கிக்கோங்க. ஏதோ ஒரு சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து அண்ணாதுரை, பழைய CN Annadurai வந்து பட்டமளிப்பு விழாவில் பேசுகிறார். அப்போ சொல்கிறாராம், இது வரைக்கும் நீங்கள் படிச்சீங்க, பட்டம் வாங்கினதெல்லாம் பெருசு இல்லை, இனிமேலாவது நீங்கள் வாங்கின இந்த பட்டத்துக்கு தகுதியுள்ள ஆளாக உங்களை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னாராம். அதே விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கும் சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் படிச்சீங்களோ இல்லையோ, எப்படியோ உங்களுக்கு வந்து பட்டயம் வழங்குறாங்க, அதுக்கான தகுதியை இனிமேல் நீங்கள் ஏற்படுத்திக்கிறணும். அதுக்கு முதல் கேள்வியை உங்களுக்கு வைக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் படித்த எல்லா புத்தகத்திலையும் இல்லாட்டினா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து யூடியூப்லையும் சரி பார்த்தீங்கன்னா, மேச லக்னம், லக்னத்துக்கு 2ல் இந்த கிரகம் இருக்குது, இந்த கிரகம் பார்க்குது, கஜகேசரி யோகம் இருக்குது, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும். அதை வச்சு பலன் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த விதிகள் எல்லாமே ஒரு சில நிமிட வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கும் அப்படியே தான் இருக்கும் இல்லையா? ஆனா அப்படி இருந்துச்சுன்னா ஜோதிட விதிகள் வந்து உண்மைனா ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரியான பலன் நடக்கணும். ஏன் ஒருத்தருக்கு ஒரு மாதிரியாகவும் இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரியா நடக்குது? அப்ப நம்மளுடைய ஜோதிட விதிகள்ல இன்னும் நம்ம மேம்படுத்த வேண்டியது ஏதோ இருக்கு, இல்லாட்டினா நாம் மேம்பட வேண்டிய விஷயங்கள் ஏதோ இருக்குன்றதை மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சிந்தனை பண்ணணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
அடுத்து இப்போ நான் வச்சிருக்கிறது கால நிர்ணயம். இந்த ரெட்டை குழந்தைக்கெல்லாம் காரணம் கண்டுபிடிச்சாச்சு, அதுக்கான புத்தகம்லாம் போட்டிருக்கிறேன், இங்கே விற்பனை கூட இருக்கு, வேண்டவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக என்னுடைய ஒரு அந்த ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய லட்சியம் பார்த்தீங்கன்னா கால நிர்ணயம். இப்போ நம்ம இவர் பேலன்ஸ் தியரி சோமசுந்தரம் தானே, ரைட்டு. அவர் ஒரு கிளாஸ் கூட எடுக்கிறோம்லாம் சொன்னார். நான் கூட திண்டுக்கல்ல வரேன்லாம் சொல்லியிருந்தேன். அது மாதிரி உங்களில் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, நேற்று சேர்ந்த கத்துக்குட்டியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சார் இந்த ஃபார்முலாவை மட்டும் அப்ளை பண்ணுங்க சார், இதை அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு திருமணம்னாலும் சரி, குழந்தை பிறப்புனாலும் சரி, வேலை கிடைக்கிறதுனாலும் சரி, ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி சொல்லிவிடலாம். நீங்கள் வேணால் ஒரு 10-20 ஜாதகத்தை கொடுங்க, நான் சொல்கிறேன் என்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விதியை எனக்கு சொன்னீங்கன்னா 5 லட்சம் ரூபா உங்களுக்கு வந்து அன்பளிப்பாக தர்றதுக்கு நான் காத்துக்கு இருக்கிறேன். சரியா? அதுக்கு உதவியா என்னோட ஃபோன் நம்பர் வேணா சொல்கிறேன், வேணா நோட் பண்ணிக்கங்க. 9842841497. அது மட்டுமல்ல, அந்த விதியை நீங்கள் தான் சொல்லி கொடுத்ததாகவும் அந்த விதியை உங்களுக்கு வந்து காப்பிரைட்டும் வாங்கி தரேன். ஏன்னா வேற யாரும் அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. நல்ல வேளை அந்த காப்பிரைட்டுன்றப்ப ஒரு நல்ல விஷயம் ஒரு ஞாபகத்துக்கு வந்துச்சு. இப்போ ஒரு மிக மிக அசிங்கமான அருவருக்கத்தக்க பாவப்பட்ட ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகங்களை வந்து PDF எடுத்து அனுப்புறது. தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. இப்ப இன்னும் குரோதி வருஷம் வரல, குரோதி வருஷத்து பஞ்சாங்கம் PDF போட்டு விட்டுருக்காங்க. அதை தயார் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டம்ன்றது அந்த PDF போட்டவருக்கு தெரியாது. அப்படியே அதை வந்து PDF போடுறாரு. அது வந்து மிகப்பெரிய பாவம். தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. பழைய புத்தகங்கள் இருக்கு, 50 வருஷம் 100 வருஷம் வெளி கடைகளை கிடைக்காத புத்தகங்கள்லாம் நீங்கள் வந்து PDF போடலாம். ஆனால் அந்த புத்தகம் பூரா ஏற்கனவே PDF இருக்குது. டிஜிட்டல் லைப்ரரி ஆஃப் இந்தியாவில் இருக்குது, நேஷனல் லைப்ரரி ஆஃப் இந்தியாவில் இருக்குது. நீங்கள் இன்னும் அந்த வேலையை செய்ய தேவையில்லை. நீங்கள் அதவே அங்கிருந்து எடுத்து போறீங்க. இதை விட கொடுமை, பஞ்சாங்க கணிதம்னு சொல்லி நர நாராயணன் சார் ஒரு புத்தகம் போட்டிருந்தார். அதை ஒருத்தர் எனக்கு அனுப்புனார். ஐயா இதெல்லாம் காப்பிரைட் பெறாரு தப்பியா செய்யக்கூடாதுன்னா நான் இதை செய்யலை, எனக்கு ஒருத்தர் அனுப்புனாரு, அதைத்தான் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்றார். தயவு செஞ்சு அவர்கிட்டையும் நான் சொல்லிட்டேன், ஐயா இந்த மாதிரி செய்கிறாங்கன்னா அவர் வந்து அது என்ன சொல்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியலன்றார். ஒரு நீங்கள் ஆங்கில புத்தகம் ஒன்று நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட முடியாது. வெளிநாட்டில் ஒரு புத்தகத்தை நீங்கள் வந்து காப்பீட்டான புத்தகத்தை சொன்னால் அடுத்த 10வது நாள் உங்களோட கோடிக்கணக்கில் உங்கள் மேலே பணம் பிடிங்கிடுவாங்க. அதனால் நம்ம தர்ம பிரகாரம் நடப்போம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கிறதா நினச்சிக்குங்க. அந்த விஷயத்தை எவ்வளவு பாதுகாப்போம்னு நினச்சிக்குங்க. அது ஒன்று எவனாவது ஒருத்தன் பிடிஎஃப் போட்டானா என்ன உங்கள் மனசு என்ன பாடுபடும்னு நினச்சிக்குங்க. நண்பர் முத்துக்குமார், மதுரை முத்துக்குமார் எங்க இப்ப இருந்தாரு? மதுரை முத்துக்குமார் தயவு செஞ்சு உள்ள வாங்க. எங்க இருக்காரு? காணுமே. இப்ப நீங்களும் அவர் தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. மதுரை முத்துக்குமார், மதுரை முத்துக்குமார். வாங்க வாங்க. இன்னொரு சால்வை கொடுங்க அவருக்கு. அவருக்கு ஒரு மரியாதை செய்யணும். இருக்கா? அதை நானே செஞ்சிடறேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம். வாங்க வாங்க வாங்க. ரைட். அதாவது ஜோதிடத்தில் எனக்கு எத்தனையோ குருமார்கள், சின்னாளபட்டி தங்கவேல் சார்லேருந்து, கோட்டையூர் சிவசுப்பிரமணியிலேருந்து, கடகம் ராமசாமி சார்லேருந்து, நம்ம சண்முகவேல் சார்லேருந்து எவ்வளவோ பேர். ஆனால் நண்பர்கள் சொல்கிற அளவில் முதலாவதாக இருக்கிறவர் நம்ம மதுரை முத்துக்குமார். அதே சரிசமமாக இன்னும் சொல்கிறதா இருந்தால் நம்ம மீனாட்சி சுந்தரம். நான் வேற இல்லை, மீனாட்சி சுந்தரம் வேலை. மதுரை மீனாட்சி அம்மனே எனக்கு வந்து மீனாட்சி உருவத்தில் வந்து எனக்கு அவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்கிறாருன்னா அது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இவருக்கு ஏதாவது ஒரு சபையில் ஒரு மரியாதை செய்யணும்னு நான் நினச்சேன். அதை இப்போ நானே என் கையால் செஞ்சேன். அதை கொடுங்க. சரி, நல்லது நண்பர்களே, கொஞ்சம் நான் டைம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன், சுய விளம்பரம் மாதிரி பேசிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கறணும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க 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 வாழ்க.